இந்த ஜனங்களை போஷித்தீர், உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட. என் ஆண்டவர் நினைச்சாருன்னா, நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் யாருன்னு சொல்றேன். அவர் வனாந்தரத்திலே மன்னாவை தருகிறவர். அவர் வனாந்தரத்தில் காடையை தருகிறவர். நீங்க கொஞ்சம் யோசித்து பார்த்துருக்கிறீங்களா? காடை எங்க வளரும்? காடை எங்க வளரும் சொல்லுங்க? காடை எங்க வளரும்? காடை பார்த்துருக்கீங்களா? காடை எங்க வளரும்? கொஞ்சம் பச்சை பசேர்னு தண்ணி இருக்கிற இடத்துல. ஆனால் சார், ஆண்டவர் உங்களுக்கு தரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அது வனாந்திரமா இருந்தாலும் அந்த காடையை வசனம் சொல்லுது, புயல் காற்று அடித்தது. அடிச்ச புயல் காற்றுல அந்த வனாந்திரம் முழுக்க இவ்வளோ தூரத்துக்கு காடைகள் இருந்ததா? இந்த ராத்திரி வேளை நான் உங்களை பார்த்து சொல்றேன், எத்தனையோ சூழ்நிலைகளை வந்து இங்க உட்கார்ந்துருக்கிறீங்கல்ல, இன்னைக்கு ஒரு புயல் காத்து உங்களை நோக்கி அடிக்க போகிறது. அது நீங்க என்ன சூழ்நிலையில இருந்தாலும் சார், நீங்க சாப்பிட்டு வயிறு நிரம்பத்தக்க அளவுக்கு. அதுல வசனம் அழகா இருக்கு. என்னன்னா, காடையை சாப்பிட்டு வயிறு மட்டும் நிரம்பலையா, அவங்க தொண்டைக்கு வந்துச்சான். எப்படி? அடுத்து மூக்குக்கு வந்துச்சான். ஆண்டவரோட ஆசீர்வாதம் எப்படி தெரியுமா இருக்கும்? அமுக்கி குலுக்கி விசுவாசிக்கிறவங்க ஆண்டவர் அவங்களுக்கு மட்டும் கொடுத்துருங்க. மற்றவங்க பகலை பார்த்து சொல்லுங்க, அமுக்கி குலுக்கி சரிந்து விழுகிறத்தக்க அளவுக்கு. இந்த